அதிமுகவிலிருந்து முக்கிய புள்ளியை தட்டி தூக்கும் விஜய், இபிஎஸ்க்கு செக். முக்கிய மாவட்டமே காலியானது. நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க தீவிரம் காட்டி வரும் நிலையில் கட்சியை பலப்படுத்த மாற்றுக் கட்சியினரை தன் வசம் கொண்டுவர ஆதவ் அர்ஜுனாவும் பொதுச் செயலாளர் ஆனந்தும் சீக்ரெட் பிளான் எடுத்து செய்து வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அதிமுகவிலிருந்து முக்கிய புள்ளியை தவக இழுக்க இருப்பதும் அந்த நபர் விரைவில் இணைவார் என்றும் தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. விஜய் தீவிர அரசியலில் குதித்து ஒரு வருடம் கடந்துவிட்டது. இன்னும் ஒரு வருடத்தில் அரசியலில் முதல் பரீட்சையை எழுத தயாராகி வருகிறார். விஜய் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கிறாரா அல்லது தனிப்பட்ட முறையில் தேர்தலை சந்திக்க இருக்கிறாரா என்ற எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. ஆனால் ஊடகத்தில் விஜய் அதிமுகவுடன் கூட்டணி வைப்பார் என்று பேசப்படும் நிலையில் விஜய் அந்த கட்சியிலிருந்தே முக்கிய நபரை தன் பக்கம் இழுக்க அனைத்து விதமான பேச்சுவார்த்தைகளும் முடிவுக்கு வந்ததாகவும் விரைவிலேயே இணைவார் என்று அரசல் புரசலாக பேச்சுக்கள் எழுந்துள்ளன. அந்த நபர் அதிமுகவின் முக்கிய முன்னாள் அமைச்சர் ஒருவரான 2009ஆம் ஆண்டு வரை நடிகர் விஜயகாந்தின் தேமுதிக கட்சியில் இருந்த மாஃபா பாண்டியராஜன் தான் தற்போது விஜய் கட்சிக்கு செல்ல இருப்பதாக கிசுகிசுக்கப்படுகிறது. அதிமுகவில் இருந்த இவர் ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து முதன்முறையாக வெளியேற்றப்பட்ட போது அவர் பக்கம் சென்ற ஒரே அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன் என்பது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பிறகு கட்சியை இணைத்த போது Edapadi பழனிசாமி பக்கம் சென்ற அவர் மீண்டும் ஓபிஎஸ் வெளியேற்றப்பட்ட போது Edapadi பழனிசாமி தரப்பிலேயே இருந்து கொண்டார். இருந்தபோதும் ஓபிஎஸ் தரப்பு ஆதரவாளர் என்ற முத்திரை பாண்டியராஜன் மீது இருக்கிறது. தொடர்ந்து ஆவடியில் போட்டியிட்ட அவர் தோல்வியடைந்த நிலையில் மீண்டும் விருதுநகர் அரசியலுக்கு செல்ல முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுகிறது. ஓபிஎஸ் கட்சியிலிருந்து ஓரங்கட்டப்பட்ட நிலையில் தன்னை Edapadi பழனிசாமி சேர்த்துக் கொண்டாலும் உரிய முக்கியத்துவம் அளிக்கவில்லை என அதிருப்தியில் இருக்கிறார். இதனால் விஜய் கட்சியில் இணைய பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. விரைவில் அது தொடர்பான அறிவிப்பும் வரலாம் என்கின்றனர் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள். ஏற்கனவே அதிமுகவில் பிளவு ஏற்பட்டிருக்கும் நிலையில் Edapadi பழனிசாமிக்கு தென் மாவட்டத்தில் ஆதரவு என்பது குறைந்து வருவதை நடந்த மக்களவைத் தேர்தலே எடுத்துக்காட்டாக அமைந்தது. இந்நிலையில்தான் சட்டமன்ற தேர்தல் வர இருக்கும் நிலையில் தன் கட்டுப்பாட்டில் அதிமுகவை வைத்துக் கொண்டிருக்கும் Edapadi பழனிசாமி இன்னமும் உட்கட்சி பிரச்சனையே சந்திப்பதால் இந்த தேர்தலை விட்டால் இனிமேல் அதிமுகவின் எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. மேலும் புதியதாக கட்சி தொடங்கியவர்கள் எல்லாம் தங்களது கட்சியிலிருந்து மூத்த அரசியல் தலைவர்களை இழுப்பதை வெளிப்படையாக தெரிந்தும் Edapadi பழனிசாமி கண்டுகொள்வதில்லை என்ற விமர்சனமும் எழுந்துள்ளது. இதையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருந்தால் தென் மாவட்டத்தின் செல்வாக்கு மேலும் அதிமுகவுக்கு குறையலாம் என்று கூறப்படுகிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.